உடல் எடையை குறைக்க தண்ணீர். வாட்டர் டயட்டில் முதல் நாள் வெறும் தண்ணீர் மட்டும் பருக வேண்டும். அதிலும் நாள் முழுவதும் 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை தண்ணீர் குடித்து கொண்டே இருக்க வேண்டும். கிரீன் டீ. இரண்டாம் நாள் கிரீன் டீயை பருக வேண்டும். அத்துடன் இதனால் உடலில் உள்ள நச்சுக்களானது வெளியேற ஆரம்பிக்கும். ஐஸ் தண்ணீர். அதைத் தொடர்ந்து மூன்றாம் நாள் ஐஸ் தண்ணீரை பருக வேண்டும். இதன் மூலம் உடலில் உள்ள மெட்டபாலிசமானது அதிகரிக்கும். வெல்லம் கலந்த நீர். நான்காம் நாள் 5 லிட்டர் தண்ணீர் பருக வேண்டும். அதுவும் அந்த நீரில் 2 டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை சேர்த்து கலந்து பருக வேண்டும். இதனால் உடல் எனர்ஜியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். சூப். ஐந்தாம் நாளில் புரோட்டீன் வைட்டமின்களை உடலில் சேர்க்க வேண்டும். அதற்கு ஐந்தாம் நாள் அன்று 4 முறை ஒரு கப் உங்களுக்கு பிடித்த சூப்பை குடிக்க வேண்டும். அது அசைவ சூப்பாக கூட இருக்கலாம். ஜூஸ். ஆறாம் நாள் வெறும் பழங்களால் செய்யப்பட்ட பிரஷ் ஜூஸ்களை குடித்து வர வேண்டும். இனிப்பு தண்ணீர். 10 நாள் வாட்டர் டயட்டில் ஏழாம் நாள் அன்று குடிக்கும் நீரில் ஒரு சிட்டிகை சர்க்கரை மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து குடித்து வர வேண்டும். இதனால் எடை குறைவதுடன் உடலில் இரத்த அழுத்தமான சீராக இருக்கும். சுடுநீர். எட்டாம் நாளன்று சுடுநீர் குடித்து வந்தால் உடலில் தங்கியுள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைய ஆரம்பிக்கும். செல்லுலைட்டின் அளவையும் குறைக்கும். மூலிகை நீர். பொதுவாக மூலிகை நீரை பருகினால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறிவிடும். ஏனெனில் மூலிகைகளுக்கு அத்தகைய சக்தியானது உள்ளது. எனவே ஒன்பதாம் நாளன்று மூலிகை செய்யப்பட்ட டீயை பருகி வாருங்கள். எலுமிச்சை ஜூஸ். எடை குறைப்பதில் எலுமிச்சை ஜூஸ் மிகவும் சிறந்த பானம். எனவே அத்தகைய எலுமிச்சை ஜூஸை 10ஆம் நாளன்று தேன் மற்றும் ஒரு சிட்டிகை பட்டைத்தூள் சேர்த்து குடித்து வர வேண்டும். மேற்கூறியவற்றால் பின்பற்ற முடியாமல் ஒவ்வொரு நாளும் அவ்வப்போது பழங்களை எடுத்து வாருங்கள்.